இந்த நிகழ்வின் அரங்கை நிறைத்து அமர்ந்திருக்கும் எமது கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் தம்பி ஹுமாயூன் கபீர், தம்பி மணிசந்தில், புலவர் கிருஷ்ணகுமார், தம்பி திருமுருகன், தம்பி செந்தில்நாதன் உள்ளிட்ட அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் கட்சி உறுப்பினர்களுக்கும் கட்சி கடந்து கட்சிக்கு அப்பாற்பட்டு என் மேல் கொண்ட அன்பின் காரணமாக இங்கே இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று என்னுடைய வாழ்வின் ஒரு உன்னதமான நாளாக நான் கருதுகிறேன். ஒரு மனிதன் என்னவாக ஆக வேண்டும் என்று விரும்புகிறானோ அப்படியே ஆகிறான் என்று ஒரு கருத்து உண்டு. என்னுடைய தந்தை பொது உடைமை கட்சியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலே தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு ஒரு முழு நேர கள செயல்பாட்டாளராக இருந்து விபத்திலே இறந்து போனார். பேசாமல் பேச வைப்பான் பிரபாகரன், அவன் பெருமைக்கு எவன் இங்கு நிகரானவன். இந்த பாடல் வரிகளை நம்மெல்லாம் கேட்டிருக்கிறோம். எங்கள் அப்பா இறக்கும்போது எனக்கு ரெண்டு வயது. எனக்கு அவருடைய முகம் தெரியாது. ஒரு ரெண்டு வயது குழந்தைக்கு என்ன தெரியும்? அவர் பேச்சு கூட நினைவு இருக்காது. ஆனால் தன்னுடைய முப்பத்தி ஐந்து வயதிலே இறந்து போன அவர் பேசாமல் இன்று என்னை பேச வைத்துக் கொண்டிருக்கின்றார். உள்ளபடியே இந்த மருத்துவத்துறையில் நான் இவ்வளவு நேர்மையாக மக்களுக்கு உண்மையாக பணியாற்றி இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் என்னுடைய தந்தை தோழர் இலரா அவர்கள் விட்டு சென்ற அவருடைய பணிகளை பற்றிய நினைவுகள். அதுதான் என்னை வழி நடத்திக்கிட்டு இருக்கு. அதுதான் இன்னைக்கு என்னை இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கு. பலரும் பணத்தை தேடி அலையிறாங்க. ஆனால் பெரும்பான்மையான மக்கள் என்னுடைய கணிப்பில் அன்புக்கு தான் ஏங்குறாங்க. ஆனால் இன்னைக்கு இவ்வளோ பேர் வந்து என் மேலே ஒரு அன்பு மழையை பொழிஞ்சிருக்கிறீங்க. அது என்னால் என்றைக்குமே மறக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு உயிரும் ஒரு அங்கீகாரத்தை எதிர்பார்க்குது. நீங்கள் எனக்கு இன்னைக்கு கொடுத்துருக்கிற இந்த அங்கீகாரம் என்னுடைய இவ்வளவு நாள் கடந்த நாற்பது ஆண்டுகள் என்னுடைய மருத்துவ பணிக்கும் என்னுடைய பொது வாழ்க்கை பணிக்கும் நீங்கள் கொடுத்த அங்கீகாரமாக நினச்சி நான் நெகிழ்ந்து போகிறேன். அதான் நான் சொல்ல முடியும், வேற எந்த சொல்லையும் என்னால் பயன்படுத்த முடியல. என்னுடைய நான் இன்னைக்கு ஒரு ஒரு அரசியல் ஆளுமையா, ஒரு சிற்பமா உங்க முன்னால நிற்கிறேன். ஆனால் அந்த சிற்பத்தை உருவாக்குனவங்க பலர். இது பாரதி செல்வன் அப்படின்ற ஒரு உருவம் கிடையாது. இன்னைக்கு இந்த ஆளுமையா நான் நிற்கிறதுக்கு காரணமான பலரையும் இந்த உங்கள் முன்னால நினைவு கூர்றது என்னுடைய கடமையா நினைக்கிறேன். இளம் வயதிலேயே தன்னுடைய கணவன் பொது வாழ்க்கையில ஈடுபட்டு விபத்திலே இறந்திருந்தாலும் கூட அவர் விட்டு சென்ற அந்த வறுமையிலும் செம்மையாக என்னை வளர்த்த என்னுடைய தாய் பட்டம்மாள். அதற்கு பிறகு நான் மருத்துவனாவதற்கு முடிவு செய்து அதற்காக அரும்பாடுபட்ட என்னுடைய சகோதரர் இலரா மோகன், என்னை இந்த பொதுப்பணியிலே ஈடுபடுவதற்கு எந்தவித தடையும் சொல்லாமல் என்னை அனுமதித்துக் கொண்டிருக்கின்ற என்னுடைய மனைவி, என்னுடைய அக்கா சுந்தரம்பாள், அவருடைய மகன்கள் என்னுடைய மைத்துனர்கள், என்னுடைய இறந்து போன என்னுடைய அத்தான் ராமசாமி, என்னுடைய நெருங்கிய நாங்கள் சிரமப்பட்ட காலத்தில் எங்களுக்கெல்லாம் உதவி, எங்கள் குடும்பத்தை அரவணைத்த என்னுடைய உறவினர்கள், என்னுடைய ஆசிரியர்கள், குறிப்பாக நான் பள்ளி இறுதித் தேர்வு முடித்து மாநிலத்திலே இரண்டாம் இடம் பெற்றால் கூட ஒரு நல்ல கல்லூரியில் சேரக்கூடிய வசதியற்ற நிலையில் இருந்த பொழுது முதலில் கட்டுவதற்கு பணம் கொடுத்து என்னை அனுப்பிய ஃபின்லே மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் தர்மராஜன், எனது தந்தை பணியாற்றிய அந்த பொது உடைமை கட்சியிலே அவரோடு பணியாற்றி அவர் இறப்புக்கு பிறகு எங்கள் குடும்பத்திற்கு பல உதவிகளும் புரிந்த வழக்கறிஞர் ரங்கன், தோழர் கபீர்தாஸ், தோழர் மாரிமுத்து, பூவனூர் ராமையன், ராஜப்பையன் சாவடி சுந்தரம், மருத்துவ கல்வியிலே எனக்கு பட்ட மேற்படிப்புக்கு காரணமாக இருந்த என்னுடைய மருத்துவர் அறுவை சிகிச்சை பேராசிரியர் சுகுமார், இப்படி ஏராளமானோர் பெயரை அடுக்கிக் கொண்டே போகலாம். ஒரு மனிதன் வாழ்க்கையில் ஒரு உயர்நிலையை எட்டுவதற்கு எவ்வளவு பேர் தங்கள் பங்கை ஆற்றியிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் நினைத்து பாருங்கள். அவர்களுடைய பேருதவியால் தான் நான் இன்றைக்கு உங்கள் முன்னால் நிற்கிறேன். இதை குறிப்பிடுவதற்கு ஒரு பாடலை பாடி நான் உணர்த்த விரும்புகிறேன். பாரதி கண்ணம்மா அப்படின்னு ஒரு திரைப்படம் வந்தது. அதில் அந்த கதாநாயகன் மண்ணால் சிற்பம் செய்கிறவன்.
அதுல அந்த பாட்டு வரும், தஞ்சாவூர் மண்ணு எடுத்து தாமிரபரணி தண்ணிய விட்டு, தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாமிரபரணி தண்ணிய விட்டு சேர்த்து சேர்த்து செஞ்சதிந்த பொம்மை, இது பொம்மை இல்ல பொம்மை இல்ல உண்மை. எத்தனையோ பொம்மை செஞ்சேன் கண்ணம்மா, எத்தனையோ பொம்மை செஞ்சேன் கண்ணம்மா, அது அத்தனையும் ஒன்ன போல மின்னுமா பதில் சொல்லம்மா. தந்தானே தந்தானே தந்தான குயிலே, அடி தந்தானே தந்தானே என்னோட மயிலே. இந்த பாட்டில் ஒவ்வொரு அந்த சிலையோட ஒவ்வொரு பகுதியும் ஒவ்வொரு ஊரில் மண் எடுத்தேன் அப்படின்னு வரும். மூக்கு செஞ்ச மண்ணு அது மூணாறு, பட்டு கண்ணா செஞ்ச மண்ணு அது குன்னூறு, காது செஞ்ச மண்ணு அது மேலூரு, உதடு செஞ்ச மண்ணு மட்டும் தேனூரு, கருப்பு கூந்தல் செஞ்சது கரிசல் பட்டி மண்ணுங்க, தங்க கழுத்து செஞ்சது தங்க நூறு மண்ணுங்க, காது செஞ்ச ஊரு அது வாயழகு செஞ்சதெல்லாம் வைகையாற்று மண்ணுங்க, பல்லழகு செஞ்சது முல்லையூரு மண்ணுங்க. இப்படி சொல்லிக்கிட்டே வந்து கடைசி ரெண்டு வரி வரும். ஊரெல்லாம் மண்ணை எடுத்து உருவம் செஞ்சேன் உடம்புக்கு, என் உயிரை நான் கொடுத்து உசுறு தந்தேன் கண்ணுக்கு. அப்படி எல்லாரும் இந்த பாரதி செல்வன் அப்படின்ற ஆளுமையை உருவாக்குறதுல அந்த ஒவ்வொரு ஊரும் மண்ணு மாதிரி நான் சொன்ன அத்தனை பேரும் பங்காற்றி இருக்கிறாங்க. ஆனா அந்த கண்ணுக்கு உயிர் கொடுத்த மாதிரி தமிழ் தேசிய அரசியல் என்கின்ற செந்தமிழன் சீமான் அவருடைய உணர்வை எனக்கு ஊட்டி இந்த சிற்பத்தின் கண்களுக்கு ஒளி வழங்கினார். அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சட்டமன்ற உறுப்பினரானா நான் என்னென்ன செய்வேன் அப்படின்னு செய்தியாளர் சந்திப்பில் சொன்னேன்.
ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லி என்னுடைய உரையை முடிக்க விரும்புகிறேன். எண்ணூறு ஆண்டுகளாக எண்ணூறு ஆண்டுகளாக அடிமைப்பட்டு கிடக்கின்ற இந்த தமிழின விடுதலை பெறணும், நம்முடைய தமிழ் மக்களின் பிரச்சனைகள் தீர்க்கப்படணும். அதுக்கு தமிழ் தேசிய அரசியல் என்ற தத்துவம் மட்டும்தான் தீர்வு கொடுக்க முடியும். அனைத்து துன்ப பூட்டுகளுக்குமான சாவி அதிகாரம்தான் என்று அண்ணல் அம்பேத்கர் சொன்னதை செந்தமிழன் சீமான் அடிக்கடி குறிப்பிடுவார். அதிகாரத்தை கைப்பற்றாமல் நாம் எதுவுமே செய்ய முடியாது. எனவே அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான வாய்ப்பாக இந்த தேர்தல் நமக்கு இருக்கு. இதை விட்டோம்னா நமக்கு வேற வழியே இல்லை. தன்னுடைய சொல்லாற்றல், தன்னம்பிக்கை, கடுமையான உழைப்பு, தமிழ் தேசிய இன விடுதலைக்கான அர்ப்பணிப்பு, அனைத்து தகுதிகளும் கொண்ட எவ்வளவோ பேர் தமிழ் தேசிய தலைவர்கள் இருக்கிறாங்க, இருந்தாங்க, போனாங்க, வந்தாங்க. ஆனால் அனைத்து தகுதிகளும் பெற்ற ஒரே நபர் செந்தமிழன் சீமான். அவரை நாம் விட்டுவிட்டோம் என்றால் இதற்கு பிறகு இன்னொரு ஐம்பது நூறு ஆண்டுகள் ஆகும் இந்த தமிழின விடுதலைக்கு. அதனால தம்பி செந்தில்நாதன் அவர்கள் சொன்ன மாதிரி நான் எப்படி இந்த தமிழ் தேசிய அரசியலுக்கு செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு எப்படி சிவனுக்கு சிவனடியார்கள் தன்னை ஒப்படைத்துக் கொண்டார்களோ அதை போல் நீங்கள் ஒவ்வொருவரும் நீங்கள் ஒவ்வொருவரும் ஒப்படைத்துக் கொண்டால்தான் அடுத்த தலைமுறை, நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய பேர பிள்ளைகள் இங்கே நல்லபடியாக வாழ முடியும் என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் உணர்ந்து உங்கள் கடமையை நிறைவேற்ற வேண்டும். தமிழ் இனத்தை அழிக்க வருகின்ற, சுருக்கமா ஒரே வரியில சொல்லிடுறேன், ஆரிய திராவிட கூட்டணி. இதை நீங்க எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறீங்கன்றது எனக்கு தெரியல, ஏன்னா விளக்கமா பேச நேரம் இல்லை. அந்த ஆரிய திராவிட கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகளாக இந்த தமிழை, தமிழ் மொழியை, இனத்தை அழிக்க கங்கணம் கட்டி நின்று கொண்டிருக்கின்ற ஆரியம் ஒரு புறம், அறுபது ஆண்டுகள் வரலாறு மட்டுமே கொண்ட ஆரியத்தோடு சேர்ந்து ஆரியத்திடமிருந்து உங்களை காப்பாற்றுகிறேன் காப்பாற்றுகிறேன் என்று சொல்லி நம்மை ஏமாற்றி நம்மை தோளில் கை போட்டு கத்தியால் குத்தி கொன்று கொண்டிருக்கின்ற திராவிடம், இந்த இரண்டையும் இந்த இரண்டையும் தமிழில் தமிழ்நாட்டிலிருந்து அரசியலில் இருந்து அகற்றாமல் அகற்றாமல் தமிழினம் வாழ முடியாது, நம்மை அழித்து விடுவார்கள். அந்த மிகப்பெரிய கடமையை நிறைவேற்றுவதற்கு இந்த தேர்தல் நமக்கு வாய்ப்பாக அமைந்திருக்கின்றது. இருபெரும் திராவிட கட்சிகளின் தலைவர்கள் எவ்வளவு கோடிகளை சேர்த்து வைத்திருக்கின்றார்கள். எல்லாம் நம்முடைய வரிப்பணம். நம்முடைய வரிப்பணத்தை அவர்கள் கொள்ளையடித்து ஊருக்கு பத்து அப்ப பத்து பேரு ஆண்ட ஆளும் கட்சி இன்றைக்கு இருக்கார்கள், நமக்கெல்லாம் தெரியும்.
நம்முடைய வரிப்பணத்தை கொள்ளையடித்து அவர்களுடைய மக்கள் வாழ்வதற்காக செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டுமானால் naamtamilarkatchi ஆட்சிக்கு வர வேண்டும். ஆட்சிக்கு வந்தால் இந்த கையூட்டு, ஊழல், போதை கலாச்சார, சாராயம் கடை, மண் வள கொள்ளை, இயற்கை வள கொள்ளை, நம்முடைய வேலை வாய்ப்பு பறிப்பு, நம்முடைய கல்வி வாய்ப்பு பறிப்பு, மொழி அழிப்பு, பண்பாட்டு அழிப்பு, இவை அத்தனையும் சீமான் தனி மனிதனாக நின்று அவருடைய வரைவு திட்டத்தின் மூலம் இதையெல்லாம், இந்த பிரச்சனைகளை எல்லாம் தீர்ப்பார், தீர்ப்பார். இதில் நம்பிக்கை கொள்ளுங்கள். நிச்சயமாக நாம் வெல்வோம். இது காலத்தின் தேவை. இது மருத்துவர் பாரதி செல்வனை சட்டமன்ற உறுப்பினராக அனுப்புவதற்காக மட்டும் இந்த தொகுதி மக்கள் அளிக்கின்ற வாக்கு அல்ல. இந்த இனத்தின் விடுதலைக்காக naamtamilarkatchiயை ஆட்சியில் அமர்த்துவதற்காக நீங்கள் அளிக்கின்ற வாக்கு. இதை நினைவில் கொள்ளுங்கள், இதை மக்களிடம் சொல்லுங்கள். சீன பேரறிஞன் லாவோசு சொன்னதை போல மக்களிடம் செல்வோம், மக்களிடம் உண்மைகளை சொல்வோம், மக்கள் மனங்களை வெல்வோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் ஆட்சியை கைப்பற்றுவோம். naamtamilarkatchiக்கு வாக்களியுங்கள், நாளைய தலைமுறைக்கு வாழ்வளியுங்கள் என்று சொல்லி என் உரையை முடிக்கிறேன். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.